சுவாமி படித்த கதை குறைகள் பாட, படித்த கதை குறைகள் பாட, பகவானே அருள் புரிவார்.
பாட புரிவாய் பாட புரிவாய் பாட குறைகள் பாட அருள் புரிவாய்.
எடுத்த கதை இசைகள் பாட, ஈஸ்வரனே அருள் புரிவார். தொட்ட கதை குறைகள் பாட, தொட்ட கதை குறைகள் பாட, கணபதி அருள் புரிவார். கணபதி அருள் புரிவார். அவரோ அம்பிகையா பார்வதியா ஆதி வெள்ளை கையில படிகளுக்கும் பகவான பரிசு செய்ய வேணுமென்றோ சக்தியான பார்வதியா என் மகனே விஸ்வகர்மா எழுந்தோடுவா மகனே, தலைமகனே விஸ்வகர்மா தான் எழுந்து வா மகனே.
ஆன வேண்டும் மகனே மகனே
விஸ்வகர்மானவரே பார்வதி அழைத்த போதோ அழகு மகன் விஸ்வபிரம்மா அவசரமா ஓடி வந்தோ பார்வதியா இடமதில அம்பிகையா பார்வதியா அழைத்ததொரு விவரம் என்ன விஸ்வபிரம்மா கேட்ட போதோ சக்தியான பார்வதியா விஸ்வபிரம்மா இடமதியில என் மகனே விஸ்வகர்மா எனது திரு கண்மணியே ஆண்டவன பரிசு செய்ய காஞ்சரம் கம்பு வெட்டி காஞ்சரம் நீயோ கட்ட செவல் கடைய வேணும் மகனே, கட்ட செமல் கடைய வேணும்.
போதே அம்மா வந்து என்ன போதே அதிலே கம்பு வெட்டி கட்டத்தை கடைய
அப்பா பூசோரம் கம்பு வெட்டி புதுச்சு மேலே கடைய வேணும்.
வெட்டி வேண்டும் செய்து போட்டு
சித்திரம் போல் செப்ப செய்து திருக்காணி போட்டு போட்டு சக்தியிடம் கொடுக்க வேண்டும்.
வேண்டும்
பார்வதியா ஐயாவா விஸ்வபிரம்மா இடமதியில சக்தி அவள் சொன்ன போதே அந்த வார்த்தை காதில் கேட்டேன்.
அதிலே போதே ஆமா ஆமோ சொல்லு
விஸ்வபிரம்மானவரும் காஞ்சர கம்பு வெட்டி கட்டை செம்மல் கடையுவாரா.
ஆமா
புசரம் கம்பு வெட்டி கம்பு வெட்டி அவரோ புதுசு மேலே கடையுவாரா கடையுவாரா.
கம்போ வெட்டி கடையவாரா கம்போ வெட்டி
அவர் சித்திரம் போல் செப்பை செய்தே
செய்து
சித்திரம் போல் செப்பு செய்தே
செய்து
திருக்காணி போட்டு போட்டு
போட்டு போட்டு
ஆறு கைலாசம் ஓடி வந்து சிவசக்தியிடம் கொடுப்பாரா? அவளோ அம்பிகையா பார்வதியா அவ சிமிலே கையில வாங்கி சிமிலமாவ கையில வாங்கி அவ என்ன ஏது நினைப்பாளா? பார்வதி என்ன ஏது நினைப்பாளா?
ஆவா என்ன
சித்திரம் போல் செப்பு சிமிலை உண்டு செய்தார் விஸ்வபிரம்மா.
ஆமா
காஞ்சரம் கம்பு வெட்டி கட்டு சிமிலை கடைந்து, பூசரம் கம்பு வெட்டி புது சிமிலை கடைந்து, சித்திரம் போல் செப்பை உண்டு செய்து திருக்காணி பூட்டு போட்டு சிவசக்தியாகிய உமா பார்வதா தேவி இடத்திலே கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆமா. கடைந்து ஆமா. கொடுத்தால்.
பார்வதியோ சிமிலை கையில வாங்கினான்.
ஆமா.
சிமில கையில வாங்கி என்ன நினைக்கா?
என்ன நினைக்கா, என்ன நினைச்சா?
சிமிழ் இருப்பதோ சின்னஞ்சிறிய சைஸு.
சிறுசா இருக்க, சிறுசா இருக்க.
எந்த அளவுல இருக்கு, எந்த அளவுல இருக்கு?
ஏ அப்பா, உள்ளங்கையில இருந்து ஒரு விரல் தண்டி தான் இருக்கு.
என்ன நம்ம குடத்துக்கார அண்ணாச்சி கையில வச்சிருப்பாங்களே டிம்மி கட்டை,
சின்ன கட்டை, சின்ன கட்டை.
இந்த கட்டை வசரம் தான் அந்த சிமிழ் இருக்கு.
இருக்க.
அப்போ அந்த சிமிழுக்குள் எப்பேற்பட்ட சீவராசிகளை பிடித்து நாமல் அடைக்கலாம்?
எதை அடைக்கலாம், எதை அடைக்கலாம்?
ஒரு பெரிய யானையை பிடித்து அடைக்கலாமா?
முடியாது, முடியாதம்மா.
ஒரு குதிரையை பிடித்து அடைக்கலாமா?
முடியாத, முடியாத.
இல்ல உங்களை பிடித்து அடைக்கலாமா?
அது முடியவே முடியாது.
இல்ல இந்த உடுக்குக்கார தம்பியை பிடிச்சு அடைக்கலாமா?
அதுக்கும் காணாத, காணாத.
ஏன் முடியாது?
சிமிழ் சிறுசு இல்ல.
அதாவது அந்தந்த உயிருக்கு தகுந்த மாதிரிதான் நாம சாப்பாடு கொடுக்க முடியும்.
ஆமா. கொடுக்க முடியும்.
அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு என்று சொல்வார்கள்.
அமிர்தமும் நஞ்சு சொல்லியிருக்கார்கள்.
அதே மாதிரி அந்த சிமிழ் இருப்பதோ சின்ன சைஸ், சிமிழுக்கு ஏற்ற சீவராசிகளை பிடித்தடைக்க வேண்டும் என்று பார்வதா தேவியானவள் தன் மனதை நினைத்து கொண்டு எப்பேற்பட்ட சீவராசியை பிடித்தடைக்கிறாளானா, அம்பிகையா பார்வதியா வாங்கிய சிமிழுக்குள்ள
ஆமா. சின்ன சைஸா இருக்க. ஆமா ஆமா. எப்படி எப்படி அம்மா? அம்பிகையா பார்வதியா வாங்கிய சிமிழ் கொள்ள
வடிவழகி பார்வதியா என்னாத எண்ணமெல்லாம்
அழகி பார்வதியா என்னாத எண்ணமெல்லாம்
இன்னும் ஆள மனமதியே தேவியான பார்வதியா
ஐயனு வாழ மனமதிர தேவியான பார்வதியா
சித்தெரும்பு குஞ்சிரண்ட சக்தியவா பிடிப்பாளா?
இரண்டு இரண்டு பிடிவாளா
அவளோ ஆணரும்பு பெண்ணரும்ப, ஐயா ஆணரும்பு பெண்ணரும்ப ஆதி சக்தி அவள் பிடிப்பாளா?
அதாவது பாருங்க, சிமிழுக்குள்ள ரெண்டுமே ஆணை பிடித்து அடைத்தா அங்க அண்ணன் தம்பி சண்டை போடும்.
என்ன என்ன? ஆமா, சண்டை வரும், சண்டை வரும்.
ரெண்டு எறும்பும் பெண்ணை பிடித்து அடைத்தோமானா அங்க சக்கலாத்தி சண்டை வரும்.
சக்கல சண்டை கொடுமை நடந்துகிட்டு இருக்கோம்.
ஆணையும் பெண்ணையும் பிடித்து அடைத்தோமானா ரெண்டு பேரும் ஒற்றுமையா கொஞ்சி கொலையாடி விளையாடுவாங்க.
ஒற்றுமையா இருப்பார்கள். ஆமா, இனம் பிரியாம வாழ்வார்கள்.
என்றோ சக்தியான பார்வதியா அவள ஆணெரும்பு பெண்ணெரும்பு சிவ சக்தி அவ தான் பிடித்து அம்மா சிமிழுக்குள்ள போடுவாளா, தாய் சிமிழ மாவ பூட்டுவாளா, அவ அணிந்திருந்த சேலையில அம்மா முந்தியில முடிவாளா, அவ இக்குழுக்குள் சொருகுவாளா. ஐயா எப்போ சிவன் வருவாருண்டோ, ஏ எப்போ சிவன் வருவாருண்டோ, அங்கே எதிர்பார்த்த பார்வதியா. ஆணரும்பு பெண்ணரும்பு சித்தரும்பு குஞ்சுகளை பிடித்து சிமிழுக்குள்ளே அடைத்து அவ கட்டியிருந்தா பாருங்க அழகான பட்டு சேலை.
ஆமா, சேலை சேலை.
அவ முந்தியில முடிஞ்சு எக்குழுக்குள் சொருகி எப்ப பகவான் வருவார் என்று எதிர்பார்த்தா பார்வதி.
ஆமா, பார்த்து இருக்கா, பார்த்து இருக்கா.
அவளோ கையில ஏழை இருக்கும் பொழுது அந்த ஆண்டவன் தான் பகவானோ ஆதி கைலாசம் வரவே இல்லை. நாம அடைத்து வைத்த எறும்பதற்கு பகவான் படையெடுக்க வரவே இல்லை.